Hi hi hi, welcome welcome to live. Hi hi hi. சின்ன பையன் பேசக்கூடாது, பேசினா யூடியூப் பிளாக் பண்ணிடணும். சரி அண்ணனா. Hi hi, welcome welcome welcome. நான் டீ குடிக்கிறேன், நீங்கள் என்ன குடிக்கிறீங்க? பிளாக் டீ குடிக்கிறேன், நீங்கள் என்ன குடிக்கிறீங்க?
நாங்க மூணு டீ குடிக்கிறோம்.
நீங்கள் மோர் டீ குடிக்கிறீங்களா? அது ஏடா மோர் டீ? மோர் டீன்னு ஒன்று கிடையவே கிடையாது.
அது செய்யப்பா.
அதுவும் டீ தானா? மோர் டீயா? என்னடா அது விசித்திரமா இருக்கு, மோர் டீயா? காலையிலே ஒரு டெய்ரி மில்க் சாப்பிட்றார், நான் டீ சாப்பிட்றேன். மார்னிங் எந்திரிச்சு டீ குடித்தா தான் அன்னைக்கு நாளே விடியுது. டீ கப்பு நான் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போகுது. டீயோட நாள் ஆரம்பிப்போம்.
யாருக்கெல்லாம் டீ வேண்டும்?
கேமரா ஆன் பண்ணல, வேணாம்.
யாருக்கெல்லாம் டீ வேண்டும்?
Black tea black tea black tea. யாருக்கெல்லாம் டீ வேணும்? Black tea.
யாருக்கெல்லாம் வேண்டுமோ அவங்க லைக் போடுங்க.
ஆமாம், லைக்கு போட தான் பிளாக் டீ தருவோம், இல்லைன்னு தர மாட்டோம். என்னடா வாய்ஸ் இது கேவலமாக இருக்கு. ஆ, என் வாய்ஸ் அப்படித்தான் இருக்கும். என்ன கன்றாவியான வாய்ஸ். ஏய், அதை போட அதை குடிக்க முடியாது. தலைவருக்கு லீவு, அதனால ஸோ ரொம்ப ஆட்டம் போடாது.
தேவைப்படாதா தம்பி? தேவைப்படாத வேணாம்.
ஏய் வேணாம், அதில் தூசியாக இருக்கு. தூக்கி போடு. யாருக்கு பிளாக் டீ வேணும்? எவ்வளோ பெரிய கிணறு, இப்படி வச்சேன்னு வச்சுக்க கிணறு மாதிரியே இருக்கும்.
தம்பி உனக்கு வேணாம்.
நீச்சல் அடிக்க போகிறேன் பாரு. யார் யாருன்னு. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சானு சாமி. இந்த படம் ஏதோ ஒரு படம் தாத்தா. இதில் டிஸ்கோ லைட் இருக்கு. நேற்று நான் போட்டேன் disco light, disco dancer, disco dancer. இங்கே போட்டு வச்சுக்கிறதா கலர் கலராக வரும்.
ஐ ஐ ஐ ஐ ஐ போச்சு போச்சு.
டிஸ்கோ சாந்தர்
Disconnect screen disconnect.
Colour கலராக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்க, ஒன்று போட்டால் கலர் கலராக வரும். பார்த்தியா? ஐ ஒளியிலே தெரிவது தேவதையா. என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி. ஐயோ, என்னைய பார்க்க எனக்கே ரொம்ப பிடிக்குதே. ஆஹா ஆஹா ஆஹா, என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி. ஆஹா, அடிச்சிட்டான் அடிச்சிட்டான்.
லைவ் போடும்போது தான் ஃபோனு ஏதாச்சும் ஒன்று இடத்துல வந்துகிட்டே இருக்குது. அது லைவ் போடுறதில்ல. சரி, இன்னைக்கு சண்டே ஆச்சே, கலக்கல லைட்டை விட்டு ஒரு பார்ட்டி பண்ணலான்னு பார்த்தேன். காலையிலே பார்ட்டி பண்ணலான்னு பார்த்தேன். ஒரு கமாண்டோட காணோம். எல்லாம் கமாண்டு போட ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ தான் வாய்ஸ் கமாண்ட்லாம் வந்துருச்சுல, வாய்ஸ் கமாண்ட் போடுங்கப்பா. லேட்டஸ்ட் ட்ரெண்டுக்கு வாங்க. இப்போ வாய்ஸ் கமாண்ட் இருக்குது, வாய்ஸ் கமாண்ட் போட்டு விடுங்க தானே. டேய் என்னடா சொல்ல வர்ற அப்படி ஏதாச்சும் கேளுங்க, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், நல்லா தான் இருக்கும். டேய் ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க, ஏதாச்சும் ஒன்று. டேய் சொன்னான் சரி, போடா டே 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 டா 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 டால்டா சொன்னான் சரி, டால்டா டப்பா சொன்னான் சரி, எது வேணால் சொன்னான், டால்டா டப்பா இல்லை என்ன மாதிரி வேணால் பேசலாம். நான் எதுனாலும் எதிர்கொள்ள தயாராக தான் இருக்கேன். ஒன்றும் ப பயம் கிடையாது எனக்கு. பயமா எனக்கா? <laughs> அதெல்லாம் கிடையவே கிடையாது. என் சரித்திரத்திலே கிடையாது பயப்படுறது. எதையும் எதிர்கொண்டு தான் எனக்கு பழக்கம். எதை பார்த்து ஒளிகிறது எனக்கு பழக்கம் கிடையாது. இதுக்கு இது வந்து என்னது, பிளாக் டீ நல்லா இருக்குல்ல, லைட்டு கலர் கலர் கலராக செம்மையாக இருக்குதா. வாட்ரு அண்டர் வாட்டர்லாம் இருக்குது. இப்போ இந்த தண்ணி போடுறதுதான் தண்ணி ஆகும். கை தண்ணி ஐயையோ வேறு தண்ணியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது உண்மையான தண்ணியே கிடையாது, ஃபேக் ஃபேக் வாட்டர் தெரியுதா? ஃபேக். ஐயையோ தண்ணிக்குள்ளே ஆ குளிருதே, ஆ ஆ குளிருது. சிங்கு சிக்கா சிக்கா சிங்கு சிக்கா சிக்கா. இது வந்து ஃபேக் வாட்டர். இப்போ இதுலேருந்து எந்திரிக்க மாதிரி செய்யலாம். தண்ணிக்குள்ளேருந்து எந்திரிக்க மாதிரி. ஆ ஐயோ குளிருதே குளிருதே அப்படின்னு சொல்லலாம். இனிமேலாம் குளிராது, இனிமேலாம் வெயில். நீ வரும் காலம் வெயில் காலம். அது ஒரு வசந்த காலம். வசந்தம் கோ காலம் கிடையாது, வசந்த காலம். ஒரு லைக் கூட வரல. ஒம்பது நிமிஷம் ஆச்சு, ஒரு லைக் கூட வரல. ஒரு லைக் வாங்குறது குதிரை கொம்பா இருக்கு. அது ஒரு பொன்மாலை பொழுது காணமகள்.
காலையில் ஒர்க்கு முடிச்சாச்சு. அடுத்த வேலை வர்றதுக்கு மதியம்தான் வரும். அது வரைக்கும் அப்பாடா இன்னைக்கு ஹாப்பி சண்டே. ஆகுனா இது ஒன்று மெசேஜ் ஒன்று வருது ஸ்க்ரீனில். என்ன வருது? கொஸ்டின் ஆன்சர் கேளு கேளுங்கன்னு. கமாண்டுக்கே பதில் கமாண்டே காணோம். இதில் கொஸ்டின் ஆன்சர் நான் கேள்வி இருக்கவா? யூடியூப்பே அது இதெல்லாம் பெரிய பெரிய சேனலில் வச்சுருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் செட் ஆகும், நமக்கு செட் ஆகாது யூடியூப்பு. சரி, கட்டன் சாயமாக குடிச்சாச்சு, பிளாக் டீ குடிச்சாச்சு. அடுத்து பால் தனித்தனியாக உள்ளே விட்டோம்னா உள்ளவே மிக்ஸ் ஆகிக்கிறோம் டீயா. அது ஒரு டேஸ்ட் தானே. பாலை வச்சுட்டு அதில் ஏலக்காய் பொடியெல்லாம் போட்டு தனியாக மிக்ஸ் பண்ணி ஆகணும்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? அப்படி யாராவது குடிச்சிக்கிங்களா? நான் குடிப்பேன். செம்ம டேஸ்ட்டு, செம்ம ஃப்ளேவராக இருக்கும். பாலில் ஏலக்காய் பாதாம் போட்டு தனியாக, அதுக்கு பேர் பால். Hi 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 Vijay lovely star hi. Hi. என் கை பாதியை காணோம், என் கையை காணோம், என் கையை காணோம். என்னடா அது? எப்பட்றா என்னடா பாதி கையை காணோம், எப்பட்றா? Happy Sunday, beautiful day. Thank you thank you Vijay lovely star. எப்பட்றா எங்கடா பாதி கையை காணோம், விரல் மட்டும் தட்டி பார்க்குது. ஆடு பாம்பே விளையாடு பாம்பே. Hi lovely star Rapido hi. Robito hi hi. எப்புட்றா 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 பாதி கையை காணோம், எப்புட்றா ஏ எப்புட்றா என்னம்மா பண்ணியிருப்பான், என்ன பண்ணியிருப்பான்? பாதி கையை காணோம், உள்ள தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ள இருக்கு என் கை. எப்புட்றா Hi lovely star Rabito, hi hi, welcome to live. இது எப்படின்னு கமாண்ட் போட்டால் சொல்கிறேன். தண்ணிக்குள்ளே கை இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒன்றும் மாயெல்லாம் மந்திரம் இல்லை, எதுவும் இல்லை. தண்ணி வச்சு அதுக்குள்ளே கையை உள்ளே வச்சுருக்கேன். எப்பட்றா எப்பட்றா ஏன்னா கையை காணோம். டேய், கையோட பாதி பகுதிலாம் எங்கடா போச்சு? எங்கேயும் போல, இங்கே தான் இருக்குது. தண்ணிக்குள்ளே ஒளிஞ்சு இருக்குது. எப்படா இந்த தண்ணியில் மீன் வளருமா? வளரும் வளரும். என் விரலே வளரலே. விஜய் அந்த கந்த அந்த அந்த அந்தன்னா என்ன? அந்த விஜய் அந்த அந்த அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும். எப்பட்றா அது? எப்பட்றா? Hi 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 hi. Like போடுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தண்ணிக்குள்ளே கை இருக்கு பாருங்க, பாருங்க சார், பாருங்க சார். மாயம் இல்லை சார், மந்திரம் இல்லை சார். பாருங்க சார், பாருங்க சார். ஒரு வாய் சோத்துக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு சார். பாருங்க சார், பாருங்க சார். பார்த்துட்டு போகும்போது ஏதாவது பத்து அஞ்சோ கொடுத்துட்டு போங்க சார், போங்க சார். பாருங்க சார், பாருங்க சார். தண்ணிக்குள்ளே கை இருக்குது சார். பாருங்க சார், பாருங்க சார். மாயம் இல்லை, மந்திரம் இல்லை சார். பாருங்க சார், பாருங்க. ஒரு வாய் சோத்துக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. எங்கள் வீட்டில் மூலையில் தேவையில்லாத பொருளை நான் ஒரு ஆள் தான் இருக்கேன். என்னையா தூக்கி போட்டு ஈ லவ்லி ஃபன் வீடியோ ஒன் ஈ ஈ கொசு எல்லாம் அங்கே வரும். ஈ கொசு எல்லாம் அங்கே வரும். பாத்தியா எவ்வளோ மாயமில்ல மந்திரம் இல்லை. பாத்தியா கையை பாத்தியா? ரா
சை ஐ
இறால். ஓ, இன்னைக்கு சண்டே இறாலா? எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு சிக்கன். உங்கள் வீட்டில் ஹாய். மூஞ்சிலே குத்துவீங்களா? ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், மூஞ்சில் குத்தாதீங்க. பாருங்க பாருங்க, ஒரு வாய் சோத்துக்காக என்ன வேணா பண்ண. தண்ணிக்குள்ளே கை வச்சிருக்கேன். ஆஹா, காலையிலே குளிருது.
போச்சு, வீடு வீடு கிடச்சிச்சு.
ஐயையோ. ஏய் ஏய் ஏய், எவனா தண்ணிக்குள்ளே இருந்து கை எடுக்கிறது? டாய், என்னப்பா என்னடா அது? ஏய், தண்ணிக்குள்ளேருந்து கை வருது.
ஒரு வாய் சோத்துக்காக என்னவெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு பாருங்க சார், பாருங்க சார். பார்க்க மட்டும் செய்யாதீங்க. ஏதோ பத்து அஞ்சுலாம் வேணாம், லைக் மட்டும் போடுங்க போதும். பாருங்க சார், பாருங்க சார், ஏதோ லைக் மட்டும் போடுங்க சார், வேறு ஒன்றும் பண்ண வேணாம் சார். கமாண்டு கூட பண்ண வேணாம் சார், லைக் மட்டும் போடுங்க சார். ஒரு வாய் சோத்துக்காக என்னவெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு பாருங்க சார், பாருங்க சார்.
ஆண்டவோட அந்த பத்து பேர் இருக்கீங்க, ஒரு லைக் பண்ணுங்க.
லைக்கு பண்ணுங்க. லவ்லி ஃபன் மட்டும் தான் கமாண்டு போகிறார். ஒரு ஸ்ட்ராபெரி கொடுக்க, எல்லாத்துக்கும் கொடுக்க. Love you strawberry. Cricket யாருக்கெல்லாம் கிரிக்கெட் பிடிக்குமோ லைக் பண்ணுங்க. கிரிக்கெட் பிடிக்காதவங்க கிரிக்கெட்டு பிடிக்கிற வரைக்கும் பழகுங்க. கிரிக்கெட் விளாடலாம். என்ன சொல்கிறீங்க? மேட்ச் போடுவோமா? ஒன் டு ஒன் மேட்ச் போடலாமா? ஆ கை, ஆ தண்ணிக்குள்ளே இருக்கு கை கை. இங்கே பாருங்க மக்களே, இங்கே பாருங்க மக்களே, ஒரு வாய் சோத்துக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டிய, தண்ணிக்குள்ளே கை வச்சு வித்தையெல்லாம் கட்ட வேண்டியிருக்கு. அந்த மனசுக்காக, அந்த மனசு தான் சார் கடவுள். அதுக்காக ஒரு லைக் போடுங்கப்பா. என் லைவ்லேயும் ஒரு ஐம்பது லைக்கு நான் பார்க்கணுமா என்ன சொல்லுங்கள். ஒரு வாய் சோத்துக்காக என்னவெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. தண்ணிக்குள்ளே கை வச்சு விளாட்றேன், தண்ணிக்குள்ளே கை வச்சு கை ஃபுல்லாக சொட்டிங்காக இருக்குது. ஒரு வாய் சோத்துக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு பாருங்க. எட்டி பார்க்குறான். எத்தனை டே? ரெண்டு பேர், ரெண்டு பேர். அடுத்து இன்னொருத்தன் இன்னொருத்தன் வரான் நினைக்கிறேன். ஏய் மூணாவது, ஆ வா வா வா, நாலு பேர் தண்ணிக்குள்ளேருந்து வெளியே வராங்க. ஆ ஒரு வாய் சோத்துக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. ஒன்றும் பண்ண வேணாம். உங்கள்கிட்ட நான் காசுலாம் கேட்கல, எதுவும் கேட்க மாட்டேன். ஏன்னா கேட்குறவங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஒரு லைக்கு போட்டிங்கன்னா <laughs> ஃபன்னாக இருக்கும், காமெடியாக இருக்கும். ஒரு லைக் போட்டிங்கன்னா ஜாலியாக இருக்கும். ஹ ஹ ஹா. இது ஒன்று ஒன்றும் பெரிய வித்தெல்லாம் இல்லைங்க. தண்ணி இங்கே இருக்குது, அதுக்குள்ளே கை வச்சு கேமராவை லேசாக மறைச்சி காட்டுறேன், அவ்வளோதான். அந்த விஜய், இந்த விஜய், அந்த விஜய், இந்த விஜய், விஜய் விஜய் விஜய். ஒரு லைக் போட மனசு இல்லை. அந்த மனசு தான் சார் கடவுள். சொல்லுங்க, அந்த மனசு தான் சார் கடவுள். இன்னைக்கு சண்டே, சண்டே அதுமா ஒரு லைக் கூட போட மாட்டேங்கிறீங்க. போங்க, எல்லாருக்கும் சிக்கன் கிடைக்காது உங்க எல்லாருக்கும். இன்றைக்கெல்லாம் சைவ சாப்பாடு தான் உங்களுக்கு எங்கே போனாலும் கிடைக்கும். போங்க, உங்களுக்கு சிக்கனே கிடைக்காது. அட பாவிகளா, சாவமாக கொடுக்குற அப்படின்னு சொல்லாதீங்க. உங்களுக்கு சிக்கன் கிடைக்கும், கிடைக்கும் சிக்கன். சிக்கு சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. டெய்ரி மில்க்கு சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க.
ஸ்வீட் எடு கொண்டாடு. எங்கிட்டு கொண்டாடுறது? டெய்லி நேற்று தான் லவ்வர்ஸ் டே போச்சு. இன்னைக்கு வந்து என்னது சண்டே. சண்டேன்னு என்னது? சிக் மட்டன் ஃபிஷ் மூணு இருந்தால் தான் சண்டே செம்ம ஜாலியாக இருக்கும். ஆ ஆஹாஹா, ஐயோ ஐயோ குளிருதே, ஐயோ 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 குளிருது. தண்ணிக்குள்ளேயே ஒளிஞ்சுக்கிறேன். ஐ ஐ ஐ தண்ணிக்குள்ளேயே ஒளிஞ்சுக்கிறேன். ஐ ஐ எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. இன்னைக்கு சண்டே, அதாவது சிக்கனா மட்டனா கிடைக்க என்னோட வாழ்த்துக்கள். சைவ சாப்பாடு இல்லாமல் ஒரே நான்வெஜ்ஜாக கிடைக்க வாழ்த்துக்கள். எங்கே போனாலும் உங்களுக்கு இன்னைக்கு நான்வெஜ் மழையாக பொழியும். போகிற இடமெல்லாம் உங்களுக்கு கால் வைக்கிற எல்லாம் கண்ணி வெடி இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி கால் வைக்கிற இடமெல்லாம் சிக்கனு மட்டனாக இருக்கும். போகிறீங்க, சாப்பிட்றீங்க, நல்லா சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. எங்கே போனாலும் அன்பு காட்டுங்க, சந்தோஷமாக இருங்க, எல்லார்ட்டையும் அன்பாக பேசுங்க, அன்பை கொடுங்க, உங்களுக்கு சந்தோஷம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அன்பாக பேசுவோம், அன்பாக பழகுவோம் எல்லார்ட்டையும். எல்லாருக்கும் சந்தோஷம் கிடைக்க இந்த விஜயின் வாழ்த்துக்கள். Happy Sunday. நேராக குடு குடுக்கணும் கடைக்கு போகிறோம். ஹலோ, சிக்கன் கொடுங்க கடைக்காரே, ஒரு சிக்கன் கொடுங்க. சிக்கனை வாங்குகிறோம். வாங்கி லெக் பீஸை வாங்கி கடிச்சு, கடைக்காரே சிக்கன் கொடுங்க. ஆ நேராக போகிறோம், ஃபிஷ் மார்க்கெட் போகிறோம். கடைக்காரே மீன் கொடுங்க. மீன் ஓகே. என்ன மீன்ப்பா வேணும்? எனக்கு மீன் மீன் வேணும். வேண்டா டேய், மீன் மீனாக கேட்குற, ஓடுறான். ஐயோ ஐயோ அப்படி ஓடி வரக்கூடாது. நேராக கடைக்கார்ட்ட போய் மரியாதை, கடைக்கார சார், கடைக்கார சார், எனக்கு நல்ல மீனாக கொடுங்க, எந்த மீனாக இருந்தாலும் பரவாயில்ல, முள் இல்லாத மீனாக கொடுங்க. முள் இல்லாத மீனாக வேணும், ஓடுறான். ஐயோ ஐயோ அப்படி ஓடி வராமல் மரியாதை போய், கடைக்கார சார், கடைக்காரர் சார், எனக்கு நல்ல முள் இல்லாத மீனாக, எந்த மீனாக வச்சு கொடுங்க, நான் கடிச்சு முள்ளை அப்படியே அழகாக வெளியே தூக்கி போட்டு அதோட இதை மீனை மட்டும் சாப்பிட்டு எல்லோரும் சந்தோஷமாக இன்னைக்கு சண்டே ஹாப்பியாக கொண்டாடுறோம். அப்புறம் மறுபடியும் கடைக்கு போய், கடைக்கார சார், கடைக்கார சார், எனக்கு ஒரு கிலோ மட்டன் வேணும் சார். மட்டன் வேணுமா? ஓகே. எப்படி வேணும்? எனக்கு நீங்கள் எப்படி கொடுத்தாலும் ஓகே. கடைக்கார சார், அந்த மூளை கொடுங்க சார். ஏப்பா மூளை கேட்குற? எனக்கு மூளை கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க சார், அதான் சார் மூளை வாங்க போகிறேன். சரி ஓகே, உனக்கு மூளை கம்மினால உனக்கு ஒரு மூளை. ஆ ஓகே, மூளை வாங்கிட்டு வந்தாச்சு. கொடு. மூளையை அப்படியே ஃப்ரை பண்ணி எண்ணெயில் போட்டு டிப் பண்ணி மைனஸில் லைட்டாக டிப் பண்ணி தொட்டு டிப் பண்ணி அப்படியே சாப்பிட்டு, ஏ வாவ் ஹாப்பி சண்டே. ஓஹா, மூளை செம்ம டேஸ்ட்டு தெரியுமா? ஆஹா ஆஹா, எனக்கு தான் மூளையில் நினச்சா. அதான் நான் சண்டே அதுவும் மூளை வாங்கி சாப்பிட்றேன். அந்த மூளையை வச்சு இந்த மூளையை யூஸ் பண்ணிக்கிறேன். கடைக்கார சார், கடைக்கார சார், எனக்கு சிக்கன் தான் பிடிக்கும். ஓகே, ஒரு கிலோ சிக்கு கொடுங்க. அந்த சிக்கில் வந்து லெக் பீஸ் ஒன்று கொடுங்க. ஓகேவா? ஓகே, உனக்கு லெக் பீஸ் தானே கொடுத்தனே. லெக் பீஸ் அப்படியே எண்ணெயில் டிப் பண்ணி இன்னைக்கு சண்டே. ஓ கேமரா ஆட்டாகும். இன்னைக்கு சண்டே. கடைக்கார சார், கடைக்கார சார், எனக்கு லெக் பீஸ் வேணும் sir. Chicken leg piece. Leg piece வேணுமாப்பா? ஆமாம் சார், லெக் பீஸ் தான் நான் சாப்பிடுவேன். லெக் பீஸ் ஏண்டா டேய், லெக் பீஸா கேட்குற? சார் என்னை அடிக்காதீங்க சார், என்னை அடிக்காதீங்க சார், லெக் பீஸ் கொடுங்க சார். ஒரே ஒரு லெக் பீஸ் கொடுங்க சார், லெக் பீஸை போட்டு சாப்பிட்றதுக்கு. இவ்வளோ சிரிப்பா. எல்லோரும் லெக் பீஸை வாங்குகிறோம். எண்ணெயில் அப்படியே சிக்ஸ் ஃபைவாக போட்டு அதில் மைனஸை தொட்டு எப்படி வாய்க்குள்ளே விட்டு சதையெல்லாம் கடிச்சிட்டு எலும்பை டொயின் தூக்கி போடுறோம். அந்த எலும்பை பாவம் ஸ்ட்ரீட் டாக்ஸ் அந்த மாதிரி டாக்ஸ் சாப்பிட்டு போட்டோம். ஓகே டாக்கே ஓடியா ஓடியா, நீ சாப்பிட்டுக்கோ, நான் லெக் பீஸ் சதையை சாப்பிட்டேன், நீ எலும்பு சாப்பிட்டுக்கோ. ஓகே. ஏய் விஜய், ரொம்ப நன்றிப்பா எனக்கு எலும்பு கொடுத்ததுக்கு. சரி சரி, நீ சாப்பிடு சாப்பிட்டு நல்லபடியாக சாப்பிட்டு எங்கள் வீட்டை நல்லா பாதுகாக்கணும். ஓகேவா? ஓகேடா, ஓகே விஜய், நான் நல்லபடியாக பாதுகாக்கிறேன் எங்கள் வீட்டை. வா வா வா. ஆ ஓகே, சமத்து குட்டியாக போய் எங்கள் வீட்டு வாசலில் எனக்கு எனக்காண்டி பாதுகாப்பு கொடுங்க. ஓகே, ஸ்ட்ரீட் டாக்லாம் நம்ம வீட்டுக்கு பாதுகாவலன். அவனுக்கு ஏதாச்சும் நம்மளால் முடிஞ்ச சின்ன சாப்பாடு கொடுத்தா போதும், நம்ம வீட்டை பாதுகாத்து நம்ம வீட்டை சுற்றி சுற்றி வருவான். நன்றியுள்ள bye, good bye, good bye. Okay okay Vijay. Ah okay, chicken leg piece சாப்பிட்டாச்சு. அடுத்து என்ன சாப்பிட்லாம்? ஓகே, சண்டேயில் அன்னைக்கு அடுத்து என்ன சாப்பிட்லாம்? சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். நேராக கடைக்கு போகிறேன். கடைக்கார் சார், கடைக்கார் சார், ஒரு டீ கொடுங்க சார். ஏண்டா இப்போ தான் லெக் பீஸ் சாப்பிட்டேன் சார்? அது அப்போ சாப்பிட்டேன் சார், இப்போ டீ கொடுங்க சார், டீ கொடுங்க சார். ஓகே, என்ன டீ வேணும்? இஞ்சி டீ.
என்ன டீ வேணும்? இஞ்சி டீ. ஓ, உங்களுக்கு இஞ்சி டீ தான் பிடிக்குமா? ஆமாம் சார். சாப்பிட்டது லெக் பீஸ் சாப்பிட்டேன். ஓ, ஜீரணமாகும்ல, அதுக்கு தான் இஞ்சி டீ. ஓகே, இஞ்சி டீயை ஆ ஓகே, இஞ்சி டீ கொடுத்தீங்களா சார்? கடைக்கார சார், இஞ்சி டீ செம்ம சூப்பராக இருந்துச்சு சார். லைக் போட்டு நல்ல உள்ளத்துக்கு ரொம்ப நன்றி. Thumbs up, thumbs up. இஞ்சி டீ சூப்பராக இருந்துச்சு சார். இந்தாங்க சார் கிளாஸ் வச்சுக்கோங்க.